சங்கீத தியானம்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். சங்கீத தியானம் பகுதிக்கு நேராக உங்களை நான் அன்போடு நான் வரவேற்கிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பதினெட்டு பாகங்களை முடிக்கும்படியாய் தேவன் நமக்கு கிருபை பாராட்டினார். இந்த பத்தொன்பதாவது பாகத்தையும் தேவன் ஆசீர்வாதத்தை நமக்கு தருவாராக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் முப்பத்தி நான்காம் சங்கீதத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பதினான்கு வசனங்களை நாம் பார்த்தோம். இன்றைக்கு பதினைந்தாவது வசனத்தின் பதினைந்து அதற்கு கீழே உள்ள வசனங்களை நாம் சற்று நாம் சிந்திக்கப் போகிறோம். எனக்கு அன்பான பிள்ளைகளே, வசனங்களை நான் வாசிக்கிறேன். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாக இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தீமை செய்கிறவர்களுடைய பேரை பூமியில் இராமல் அற்றுப்போக பண்ண கர்த்தருடைய முகம் அவர்களுக்கு விரோதமாயிருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவியுள்ளவர்களை இரட்சிக்கிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, இந்த சங்கீதத்தின் கடைசி பகுதியில தேவன் அழகாக சொல்லுகிறார், நீதிமான்கள் துன்மார்க்கர் என்று சொல்லி இரண்டு பேரை குறித்து தேவன் சொல்லுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். இங்கே சொல்லுகிறார், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது. அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. தீமை துன்மார்க்கனை கொல்லும், நீதிமானை பகைக்கிறவர்கள் குற்றவாளிகள் ஆவார்கள். கர்த்தர் தமது ஊழியக்காரின் ஆத்துமாவை மீட்டுக் கொள்கிறார். அவரை நம்புகிற ஒருவன் மேலும் குற்றம் சுமராது. எனக்கு அன்பான பிள்ளைகளே, இங்கே நீதிமானை குறித்தும் துன்மார்க்கனை குறித்தும் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார். நீதிமானை குறித்து சொல்லும்போது, கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுவதற்கு திறந்திருக்கிறது. நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கு நீங்களாக்கி விடுகிறார். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆம், இப்படி நீதிமான் என்று சொல்லி நாம் பார்க்கும்போது ஒன்றாம் சங்கீதத்தை நாம் பார்க்கும்போது அழகாக அறிந்து கொள்ளலாம். சங்கீதம் ஒன்றாவது ஒன்றாவது சங்கீதத்தை நாம் பார்க்கும்போது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். தான் நீதிமானை குறித்து சொல்லப்பட்டதான வார்த்தை. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அவன் துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடப்பதில்லை, பாவிகளுடைய வழியில் நிற்பதில்லை, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காருவதில்லை. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருப்பான்.
உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. என் தேவன் எங்களை பொறுப்படுத்திக் கொண்ட அன்புக்காய் ஸ்தோத்திரப்பா.
அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
கண்ணின் மணி போல பாதுகாத்தீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்.
அதிகாலை முதல் இந்த நேரம் வரைக்கும்ப்பா ஆண்டவரே தகப்பனே அப்பா, அந்த நாளின் கடைசி நிமிடங்களை காணும்படியாய் என் தேவன் எங்களுக்கு பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரப்பா.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, செய்வதெல்லாம் வாய்க்கும். இன்னும் நீதிமானை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கும்போது, நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான்.
கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டீர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பாதத்தில் ஆண்டவர் நாட்களை முடிக்கும்படியாய் என் தேவன் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம்ப்பா.
நீ கர்த்தர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் எனும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்வார்.
கண்ணின் மணி போல பாதுகாத்தீர், நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் பொறுப்படுத்திங்க, தேவைகளெல்லாம் சந்திங்க, அதிசயமான காரியங்களை காண செய்தீர்.
நீதிமான்களோடே கர்த்தருடைய ரகசியம் இருக்கிறது என்று சொல்லி நீதிமான்களை குறித்து நாம் அதிகமான வசனங்களை நாம் பார்க்க முடியும்.
உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா நாளை ஆண்டவரே எங்களுக்கு ஆசீர்வதித்தாங்கப்பா.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே,
முதல் ஸ்தோத்திர பலி உமக்கு சமூகத்தில் ஏறெடுத்தப்பா உம்முடைய பாதத்தில் துவங்கும்படியா என் தேவன் கொடுக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர்.
நீதிமான் நீதிமானுக்கு என்று அநேக காரியங்களை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். முப்பத்தி நான்காம் சங்கீதம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது.
எல்லா காரியங்களையும் பொறுப்பெடுங்கப்பா. நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. காலை முதல் ஆண்டவரே அப்பா நாளை தினம் முழுவதும் உம்முடைய கிருபைகளை தாங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட இருங்க, வழி நடத்துங்கப்பா ஆண்டவரே.
நீதிமான்கள் கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவருடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறார்.
நாட்களெல்லாம் தகப்பனே இந்த வருடங்களின் கடைசி நாட்களுக்குள்ளாக நாங்கள் வந்திருக்கிறோம்ப்பா.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும்.
கடைசி மாதத்தில் அப்பா ஆண்டவரே எடுத்து வைக்க தேவன் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம்.
கர்த்தர் அவைகள் எல்லாவற்றில் நின்று அவனை விடுவிப்பார்.
நாட்களை தேவன் எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாங்கப்பா.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நீதிமான் என்று சொல்லி குறித்து நாம் பார்க்கும்போது நோவாவை குறித்து வேதம் சொல்கிறது, நோவா நீதிமானாயிருந்து தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தான் என்று சொல்லி வேதம் சொல்கிறது.
உமக்கு நன்றி சொல்லி புதிய வருடத்தை ஆண்டவரே அப்பா மகிழ்ச்சியோடு ஆரம்பிக்க தேவன் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, தேவைகளெல்லாம் சந்திங்க. இந்த வருடத்தில் என்னென்ன குறைகள் ஆண்டவருக்கு என்னென்ன காரியத்தில் குறைபட்டு காணப்படுகிறாங்களோ ஆண்டவர் எல்லாம் இந்த வருடத்திற்குள்ளாகவே நிறைவுள்ளவர்களாய் மாற்றுங்கப்பா.
நீதிமானாய் காணப்பட்டான். நீதிமானுக்கு தேவன் கொடுக்கிறதான ஒரு மிக முக்கியமான காரியம் நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது.
இழந்து போன எல்லா ஆசீர்வாதத்தையும் இந்த வருடத்திற்குள்ளாகவே பெற்றுக்கொள்ள கிருபை கொடுங்கப்பா ஆண்டவரே. குறிப்பா ஆவிக்குரிய வாழ்க்கையில பெரிய கிருபைகளையும் இரக்கத்தையும் தேவன் கட்டளையிடுங்கப்பா.
ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துவார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, நீதிமானுக்கு தேவன் வைத்திருக்கிற ஒரு பெரிய பங்கு அவருடைய ரகசியத்தை அவர் வெளிப்படுத்துவார்.
அற்புதங்களை செய்யுங்கப்பா ஆண்டவரே. நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னங்களை தாங்கட்டும் ஆண்டவர். கூட இருந்து வழி நடத்துங்க, கண்மணி போல பாதுகாத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே.
ஆபிரகாமோடு லோத்துவை
குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னிங்க, பொறுப்படுத்திக் கொள்ளும்.
லோத்து குடியிருந்ததான சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறேன் என்கிறதான ரகசியத்தை அவர் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்தினார்.
ஆஸ்வதியும் காத்துக்கொள்ளும். என்ப இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். நீர் கொடுக்கிற வார்த்தைக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
அதே போல நோவாவுடைய வாழ்க்கையில நான் ஜல பிரளயத்தினால் தேசத்தை அழிக்க உலகத்தை அழிக்கப் போகிறேன் என்கிறதான ரகசியத்தை அவர் வெளிப்படுத்தினார்.
கர்த்தாவே, சிறுமைப்பட்டவருடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர்.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆம், நீதிமொழி மூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம் சரியாக சொல்கிறது, நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது.
கர்த்தாவே, சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்டிருக்கிறீர், அவர்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவீர். ஆம், இந்த வார்த்தையின் மூலமாய் எங்களை ஆஸ்வதிக்கிற அன்புக்காய் ஸ்தோத்திரம்.
எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நீதிமான்களாய் நாம் வாழும்போது தேவன் அந்த ரகசியங்களை அவருடைய அவருடைய ரகசியங்களை வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார்.
பொறுப்படுத்திக் கொள்ளும், ஆஸ்வதியும் காத்துக்கொள்ளும். என்ப இயேசுவின் மூலம் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன்.
தேவனுடைய சமூகத்தில் நாமும் கேட்போம், ஆண்டவரே நீதிமான்களாக எங்களை மாற்றுங்கப்பா, உம்முடைய ரகசிய செயல் எங்களுடைய கூடாரங்களில் காணப்படும். யோபு சொல்லும்போது சொல் சொல்லுகிறார், அவருடைய ரகசிய செயல் என்னுடைய கூடாரத்தில் காணப்பட்டது. ஆமாம், அவருடைய ரகசிய செயல் அவருடைய கூடாரங்களில் காணப்படும். அவருடைய ரகசியம் நீதிமான்களோட அவருடைய ரகசியம் இருக்கும். நோவாவோடே அவருடைய ரகசியம் இருந்தது. இந்த உலகத்தை நான் அழிக்கப் போகிறேன் என்பதை அவர் சொன்னார். அவன் ஏன் என்று சொன்னால், நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான். அந்த அனுபவத்தை நாமும் தேவனுடைய சமூகத்தில் கேட்டு பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரோடு கூட அவரோடு கூட சஞ்சரித்து கொண்டிருக்கிற அனுபவம், அவருடைய உள்ளத்தின் இதய துடிப்பை அறிந்து அதன்படி நாம் ஒவ்வொரு காரியங்களை செயல்படும் போது, ஒவ்வொரு காரியங்களை செய்யும் போது நிச்சயமாக அவருடைய இதய துடிப்பை நான் அறிந்து கொள்ள முடியும். கடந்த நாட்களில் தேவன் என்னோட அநேக காரியங்களை குறித்து இடைப்பட்டார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இந்த சரீரத்தின் இந்த சரீரத்தின் மூலமாக எவ்வளவு அதிகமாய் நாம் தேவனை மகிமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு அதிகமாய் நாம் தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால், சரீரத்தில் எப்போது என்னென்ன காரியங்கள் வயது முதிர்வு நிமித்தமாய் என்னென்ன காரியங்கள் எப்படி நடக்கும் என்று நாம் அறி அறிந்து போவதில்லை. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, கை கால்கள் சுகமாயிருக்கும் போது இந்த கை கால்களை கொண்டு என்னென்ன காரியங்கள் கடவுளுக்காக செய்ய முடியுமோ அந்த காரியங்களை செய்துவிட வேண்டும். கை கால்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவைகள் அதை வைத்து செய்ய முடியாமல், ஐயோ என்னால் ஓட முடியவில்லையே, என்னால் ஆண்டவரை கைகளை அசைத்து துதிக்க முடியவில்லை, கைகளை தட்டி ஆராதிக்க முடியவில்லையே என்று சொல்லி நினைப்பதை விட்டுவிட்டு தேவனுடைய சமூகத்துல எவ்வளவு தூரம் இந்த கைகளையும் கால்களையும் வாய் நம் என்னென்ன உறுப்புகளையே உண்டு எப்படி எப்படி தேவனுக்காய் உழைக்க முடியுமோ ஓட முடியுமோ அப்படி நாம் நம்முடைய அவயவங்களை உபயோகப்படுத்த வேண்டும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, அப்படியே அவைகளை உபயோகப்படுத்தாமல் கை வலி கை தட்டினா கை வலிக்கும் இப்படி என்று சொல்லிக்கொண்டு நம் அமைதியாகவே நம்முடைய உடம்பு வலிக்காதபடி தேவனுடைய சமூகத்தில் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் தேவனை ஆராதிக்காமல் அப்படியே இருந்தோம் என்று சொன்னால், எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, பரிதபிக்கப்பட்டவர்களாய் மாறிப்போவோம். அப்படினாலே பலம் நமக்கு இருக்கும்போது முழு பலத்தோடு தேவனை ஆராதிப்போம். தேவனுடைய காரியங்கள் அதிகமாய் செய்வோம். நீதிமான்களாய் வாழ்வோம். அவருடைய ரகசியத்தை அவர் நம்மிடத்தில் வெளிப்படுத்தும்படியாய் அவரோடு சஞ்சரித்துக் கொண்டிருப்போம். தேவன் நம்மை வழி நடத்துவாராக. ஆமீன். அல்லேலூயா.